உங்கள் புரோக்கர் செயலியை இப்போது உடனே திறக்குமாறு நான் விரும்புகிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான உங்கள் பிஎன்எல்ஐ பாருங்கள். உங்களிடம் நேர்மையாக இருங்கள். நீங்கள் உங்கள் இலக்குகளை அடைந்தீர்களா? நீங்கள் நிதி பெற்றீர்களா? நீங்க உங்க வேலையை விட்டு விலகினீர்களா? அல்லது இன்னும் பன்னிரண்டு மாதங்கள் சீரற்ற ட்ரெண்ட் லைன்களை வரையவும், RSI குறுக்கு சிக்னல்களை துரத்தவும், உழைத்து சம்பாதித்த பணத்தை சந்தைக்கு வழங்கவும் செலவிட்டீர்களா? நீங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவில் பணத்தை இழந்திருந்தால் அது சந்தை மோசடி காரணமாக அல்ல, அது உங்கள் கருவி பெட்டி பழமையானது என்பதால் தான். நீங்கள் ஒரு ரூலர் மற்றும் பென்சிலுடன் செயற்கை நுண்ணறிவை எதிர்த்து போராட முயற்சிக்கிறீர்கள். நீங்கள் நிறுவன அளவிலான ஆல்கோரிதம்கள் ஆதிக்கம் செலுத்தும் சந்தையில் சில்லறை வர்த்தகத்தின் தர்க்கத்துடன் வர்த்தகம் செய்கிறீர்கள். அந்த செல்ஃப் மனப்பாங்கை இரு ஆயிரம் இருபத்து ஆறு இலும் கொண்டு வரினால் அதே முடிவை மீண்டும் பெறப்போகிறீர்கள். பூஜ்ஜியம். இன்னைக்கு நம்ம ஒரு கடுமையான ரீசெட்டை செய்ய போறோம். நான் என்னுடைய சார்ட்களிலிருந்து என்னை நீக்கியதை உங்களுக்கு துல்லியமாக காண்பிக்கப் போகிறேன். மற்றும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஆதிக்கம் செலுத்த நான் பயன்படுத்தும் ஒரே ஒரு நிறுவன கருத்தை உங்களுடன் பகிரப் போகிறேன். நீங்க எப்போதும் திரவமாக இருப்பதில் சோர்வாக இருந்தால் இந்த வீடியோ தான் உங்கள் வெளியேறும் டிக்கெட். வாங்க வேலை செய்யலாம். முதலில் நாம் வைரஸை அடையாளம் காண வேண்டும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவில் உங்கள் நைன்டி நைன் சதவீதம் பேர் இப்படித்தான் வர்த்தகம் செய்தீர்கள். நீங்கள் ஒரு டபுள் பாட்டம் பார்க்கிறீர்கள், ஒரு ஆதரவு கோட்டை வரைச்சு இங்கே வாங்குகிறீர்கள். உங்கள் ஸ்டாப் லாஸை குறைந்த நிலைக்கு கீழே வைக்கிறீர்கள். அடுத்து என்ன நடக்கிறது? நீங்க ஸ்டாப் ஆகி வெளியேறுகிறீர்கள். நீங்கள் மாற்றம் என்று கத்துகிறீர்கள். நீங்கள் புரோக்கரை குறை சொல்கிறீர்கள். ஆனால் எனது பேச்சை கேளுங்கள். சந்தை உங்களுக்கு எதிராக நகரவில்லை, அது உங்களை நோக்கி நகர்ந்தது. ஏன்? ஏனில் அங்கேதான் பணம் இருந்தது. நிறுவனங்களுக்கு தங்கள் வாங்கும் ஆர்டர்களை நிரப்ப உங்கள் ஸ்டாப் ஆர்டர்கள் தேவை. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவில் நீங்கள் தான் வலைவீச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நாம் ஆதரவை ஊகிப்பதை நிறுத்துகிறோம். நாம் திரவத்தை வேட்டையாட துவங்குகிறோம். அப்படியென்றால் இதோ அதிகாரப்பூர்வமான டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் யோசனை. நாம் இதை Sweep, Shift, Snipe என்று அழைக்கிறோம். இதற்கு மூன்று இயந்திர அடிப்படையிலான படிகள் உள்ளன. இதை செயல்படுத்த உங்களுக்கு CHADBULL Elite S M C தேவை. இது இன்று கிடைக்கும் மிக முன்னேற்றமான ட்ரேடிங் வியூ இண்டிகேட்டர். அல்காரிதம் வேலை செய்யட்டும். இதோ அமைப்பு. முதல் படி Sweep, வலைவீச்சு. முதல்ல நாம வலைவீச்சுக்காக காத்திருக்கிறோம். நாம ஒரு புள்ளி புள்ளி திரவத்தை கோட்டை கவனிக்கிறோம். இங்கே பாருங்கள், விலை கடுமையாக கீழே செல்கிறது. இது பயமுறுத்துற மாதிரி தெரிகிறது. மற்ற எல்லோரும் பீதி கொண்டு விற்பனை செய்கிறார்கள். ஆனால் நெருக்கமாக பாருங்கள், இந்த இண்டிகேட்டர் இந்த புள்ளி கோட்டை பல மணி நேரங்களுக்கு முன்பே குறித்து விட்டது. இது எங்களை எச்சரித்தது, இது ஒரு திரவத்து குளம் என்று. அதனால சில்லறை டிரேடர்கள் பிரேக் அவுட்டில் விற்பனை செய்யும் போது நாமோ உண்மையை அறிவோம். இது ஒரு போலி பிரேக் அவுட், இது ஒரு திரவத்து களவு. வங்கிகள் இப்போது வாங்கி கொண்டிருக்கின்றன. இப்போது நாம் வாங்க வேண்டுமா? இல்லை, நம்ம சூதாட்டக்காரர்கள் அல்ல.
நமக்கு ஆதாரம் வேண்டும், அதற்காக நாம் டிஸ்பிளேஸ்மெண்ட்டை காத்திருக்கிறோம். இந்த வன்மையான பச்சை மெழுகுவர்த்தி கட்டமைப்பை உடைக்கும் விதத்தில் உள்ளது, பாருங்கள். இண்டிகேட்டர் தானாகவே ஐசாச், அதாவது இன்டர்னல் சேஞ்ச் ஆஃப் கேரக்டரை அச்சிடுகிறது. இது ஸ்மார்ட் மணியின் தடயமாகும். பிரவேசம் பேரிஷிலிருந்து புல்லிஷ்க்கு மாறிவிட்டது. மேலும் நமது மேம்பட்ட போக்கு கண்டறிதல் டாஷ்போர்டும் பதினைந்து நிமிட நேரத்தில் அனைத்தும் புல்லிஷ் என்று கூறுகிறது. எனவே வாங்குவது செல்லுபடியாகும். இப்போது அனுபவமற்றவர் பச்சை மெழுகுவர்த்தியை துரத்துகிறார். தொழில்முறை நபர் தள்ளுபடியை காத்திருக்கிறார். நம்ம அந்த மண்டலத்துக்குள் புல் பேக்காய் காத்திருக்கிறோம். இண்டிகேட்டர் இந்த புல்லிஷ் பிரேக்கர் பிளாக்கை ஹைலைட் செய்கிறது. இதுவே நமது நுழைவு புள்ளி. லிமிட் ஆர்டர் பிரேக்கர் பிளாக்கின் மேல் பகுதி, ஸ்டாப் லாஸ் பிரேக்கர் பிளாக்கின் கீழ்ப்பகுதி. இலக்கு அடுத்ததாக தீர்க்கப்படாத திரவத்தன்மை கோடு இங்கே மேலே, அல்லது ஒன்று எதிராக மூன்று விகிதம். நாம் பெட்டிக்குள்ள தொடுகிறோம். பிறகு நம்ம பாக்கித்தோம். அது ஒன்று எதிராக மூன்று அபாயம் மற்றும் வெகுமதி விகிதம். நீங்கள் நூறு டாலரை அபாயப்படுத்தி மூன்று நூறு சம்பாதிக்கிறீர்கள். அதை வாரத்திற்கு இரண்டு முறை செய்தால் உங்கள் ஒன்பது முதல் ஐந்து வரையிலான வருமானத்தை மாற்றியிருக்கிறீர்கள். நீங்கள் ஊகிக்கவில்லை, கோடுகள் வரையவில்லை, சந்தையில் உள்ள மிக மேம்பட்ட ட்ரேடிங் வியூ இண்டிகேட்டரின் வழிமுறைகளை மட்டும் பின்பற்றினீர்கள். என்னை கவனமாக கேளுங்கள். சந்தை வளர்ச்சி அடைந்து வருகிறது. இரண்டு ஆயிரம் இருபத்தி ஏழுக்குள் கைமுறையில் செய்யும் சில்லறை வர்த்தகம் முற்றிலும் அழிந்துவிடும். அது முழுவதும் AI எதிராக AI ஆகும். இப்போ வந்து உங்களிடம் வந்து ஒரு தேர்வு உள்ளது. நீங்கள் இன்னும் இரண்டாயிரத்து பதினைந்தில் இருப்பது போல வர்த்தகம் செய்து பென்சிலால் கோடுகள் வரையலாம், அல்லது உங்கள் ஆயுதத்தை மேம்படுத்தலாம். நீங்கள் அல்காரிதம்களுடன் கொஞ்சம் போராடுகிறீர்கள். உங்களுக்காக ஒரு அல்காரிதம் தேவை. நான் பயன்படுத்த சரியான கருவி, சரியான யுத்தி, சரியான வழிகாட்டி அனைத்தையும் உங்களுக்கு தருகிறேன். ChadBull Elite S M C இதுவரை உருவாக்கப்பட்ட மிக முன்னேற்றமான ட்ரேடிங் வியூ இண்டிகேட்டர் இப்போது விவரக்குறிப்பில் உள்ள லிங்க் மூலம் கிடைக்கிறது. இது என் தனிப்பட்ட யுத்தி, பாடநெறி மற்றும் வாழ்நாள் முழுவதும் உத்தரவாதம் அளிக்கும் அப்டேட்களுடன் வருகிறது. இரண்டாயிரம் இருபத்து ஆறு ஐ நீங்கள் சந்தைக்கு பணம் வழங்குவதை நிறுத்தி அதிலிருந்து வசூலிக்கத் தொடங்கும் ஆண்டாக மாற்றுங்கள். லிங்கை கிளிக் செய்யுங்கள். உங்களை உள்ள சந்திக்கிறேன்.